நடிகை வரலட்சுமி சரத்குமார் மற்றும் நிக்கோலா சச்தேவரோட வெட்டிங் ரீசெண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு தாய்லாந்தில். அதோட பிக்கு இப்போது வைரலாகி வந்துக்கிட்டு இருக்கு. அந்த வெட்டிங்கில் பார்த்தீங்கன்னா பீச் ஓரத்தில் சூப்பராக கிராண்டாக நடந்து முடிஞ்சிருக்கு. வரலட்சுமி சரத்குமார் எல்லோ கலரில் ஒரு கெவுன் போட்டு சூப்பராக இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. இவங்களோட ப்ரீ வெட்டிங்கில் ரஜினிகாந்த், லதா ரஜினிகாந்த், அம்பிகா மற்றும் ஃபேமிலியோட பிரபு கலந்துக்கிட்டாங்க. சித்தார்த், சங்கீதா, சிங்கர் கிருஷ்ணன் மற்றும் குஷ்பு, சுந்தர்சி, விஷ்ணு விஷால், விநாயக், சாயிஷா, ஆர்யா கப்புலோட கலந்துக்கிட்டாங்க. ஜீவா, பிரபுதேவா மற்றும் விஜய் ஃபேமிலியிலேருந்து அவரோட அப்பா டைரக்டர் சந்திரசேகர், அம்மா சோபா மற்றும் பல முன்னணி பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க. அவங்களோட வீடியோ மற்றும் புகைப்படம் ரீசெண்டாக ட்ரெண்டாகி வந்துட்டு இருந்துச்சு சோசியல் மீடியாவில். இன்றைக்கி தாய்லாந்தில் நடந்து முடிஞ்ச கல்யாணத்தில் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. நிக்கோலா சச்தேவரோட ரிலேட்டிவ் எல்லாமே தாய்லாந்தில் இருக்கறனால இவங்களோட மேரேஜ் வந்து தாய்லாந்தில் வச்சுருக்காங்க. அந்த வெட்டிங்கில் இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி மட்டுமே கலந்துக்கிட்டாங்க. இப்போ ட்ரெடிஷ்னலாக ஒரு பிக்கு வந்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டாகி வந்துக்கிட்டு இருக்கு. வரலட்சுமி ரெட் கலர் சாரியில் சூப்பராகவே அழகாக இருக்காங்க. பார்க்கவே ரொம்ப ப்ரிட்டியாக இருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மட்டும் லைக் பண்ண தட்டி விட்டு போங்க.